Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 world episode 219 220 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட்ல டிராகன் கிளான் வந்து சண்டை போட்டிருப்பாங்களா. இப்போ அவன் பார்த்தீங்கன்னா ஏதோ தர்பார் நடத்துகிற மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு 9 கோலம் சரியில்லை அப்படின்னா இப்படி தான் உட்காருவான் போல தெரியுது. இப்போ நம்ம ஆட்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்கல்ல, அந்த தருதலை வெளியில வருது. வந்த உடனே ஆன்செஸ்டர் இங்கே பாருங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்னுடைய கல்டிவேஷனை எரேஸ் பண்ணிட்டாங்க, எனக்காக நீங்க தான் நீதி வாங்கி தரணும் அப்படிங்கிறான். அந்த ஆள் என்ன கேட்குறான், யோ எங்க இழப்புக்கு என்னையா நஷ்ட ஈடு கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். இவனுங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. அந்த சமயத்துல இவன் என்ன சொல்றான், எனக்கு லின்ஃபங் வந்து செத்தே தீரணும் அப்படிங்கிறான். என்ன வாய்டா உனக்கு, சொல்லி கூட முடிக்கல அதுக்குள்ள லின்ஃபங் வந்துட்டான், உன்னால முடியுமா அப்படின்னு கேட்கறான். லின்ஃபங்கை பார்த்த உடனே இன்னொருத்தன் சொல்றான், இவன் தாங்க லின்ஃபங், இவன்கிட்ட வந்து 2 காட் ஸ்வாட் இருக்கு அப்படின்னு போட்டு கொடுத்துட்டான். இப்ப அந்த மனுஷன், நீ தான் லின்ஷாவுத்தின் பையனா அப்படின்னு கேட்கறான். லின்ஃபங்க்கு இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்கிறான். ஏன்னா ஸ்பிரிச்சுவல் பாத்துல இவரோட குளோனை தான் வச்சு சிறப்பான சம்பவம் பண்ணியிருப்பாங்க. இந்த பறவை சொல்லுது, யோ உன்னோட குளோனை தான் நாங்கள் ஸ்பிரிச்சுவல் பாத்துல செம்ம அடி அடிச்சோம், உனக்கு எவ்வளோ எதக்காலம் இருந்தா நீ இங்கே வந்திருப்ப அப்படின்னு கேட்குது. இந்த மனுஷன், ஓ நீ தானா அது அப்படின்னு கேட்குறான். யோ யாருன்னே தெரியாம சண்டை போடுவியா நீ? இப்போ இந்த மனுஷன் என்ன பண்றான், இவனோட டொமைன் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்றான். இதை ரிலீஸ் பண்ண உடனே லின்ஃபங்க் எதுவும் ஆகல, ஆனா மற்றவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இருந்தாலுமே என்ன பண்றான், ஒரு பெல் ஷீல்டு அப்படிங்கிறத போட்டு தடுத்து அவனை திரும்ப அடிக்க ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலாக அந்த ஆள் என்ன சொல்றான், தம்பி நீ வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்க, இருந்தாலும் உன்னோட திறமை பத்தாதுப்பா, இங்க பாரு உன் கூட இருக்கவங்களாம் சாக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு டிராகனை வர வச்சு அடிக்கலான்னு பாக்குறான். ஆனா அந்த லின்ஃபங் இருக்கா பாருங்க, ரொம்ப கெட்ட பையங்க, ஒரு பெரிய மனுஷன் கூட பாக்குறது இல்ல, பொசுக்கு பொசுக்குன்னு கையை நீட்டிடுறது. அவன் என்ன பண்ணாலும் சரி இவன் எதிர்த்து அடிச்சுக்கிட்டே இருக்கான். கடைசியா அடிக்கிறான் பாருங்க, சரியான ஒரு அடி. அந்த ஆள் என்ன கேட்கறானா, டேய் நான் ஹோலி ஆர்மர் போட்டிருக்கேன், எப்படி நான் அடிச்சா அப்படின்னு கேட்கறான். அதுக்கு மேல லின்ஃபங் என்ன சொல்றான், ஹோலி ஆர்மர் தானே போட்டிருந்த, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்கறான். மனுஷன் அந்த இடத்துல செத்தே போயிட்டாங்க, மூடிட்டாங்க, வீட்லயே இருந்திருக்கலாமா, தேவையில்லாம வந்து உயிரை விடுறதா. இப்போ இவனுங்களுக்கு கன்ஃபியூஷன் என்ன அப்படின்னா, செத்து போன மனுஷன் வந்து ஹெவன்லி ரெல்ம், நம்ம ஹீரோ டிரான்சென்டன்ட் ரெல்ம் தான். ஸோ ஒரு லெவல் கீழே எப்படி கொலை பண்ணா அப்படிங்கிறது இவங்களுக்கு புரியல. ஆனா நம்ம ஆட்களுக்கு சந்தோஷம்பா, இதுக்கு மேல நம்ம ஹெவன்லி ஸ்வாட் செக்டார் மேல எவன் கையை வைக்கிறான் பாப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சந்தோஷம். இப்ப லின்ஃபங் என்ன சொல்றான், உங்களுக்கு எவ்வளோ தண்டனை கொடுத்தாலும் திருந்த மாட்டீங்கல்ல, வருந்த மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறத கொடுக்குறான். ஆனாலுமே அவன் என்ன சொல்றான் தெரியுமா, எங்க கிளான்ல இன்னும் ஸ்ட்ராங்கஸ்ட் பீப்புள்லாம் இருக்காங்க, உன்னை வச்சு செய்ய போறாங்க பாரு அப்படிங்கிறான். அதான் பறவை சொல்லுது, டேய் அவனுங்க வந்தானுங்கன்னா என் மாஸ்டர் வேணாம், நானே அவங்கள பார்த்துப்பேன், வாயை மூடுறா அப்படிங்குது. இப்போ இந்த மனுஷனுக்கு அடிபட்டிருக்குல்ல, ஒரு பில் அப்படிங்கிறத கொடுக்குறான். அவர் என்ன கேட்குறாரு, நீ என்ன லெவல்லப்பா இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி நான் வந்து டிரான்சென்டன்ட் ரெல்ம்ல இருக்காங்க அப்படின்னு உடனே இவனுங்க பேசிக்கிறானுங்க, என்ன டிரான்சென்டன்ட் ரெல்மா, டேய் எப்படா இவன் ஹெவன்லி ரெல்ம் கூட சண்டை போட்டான், அப்போ ஹெவன்லி ரெல்முக்கு வந்தா அதுக்கு மேலே இருக்கவங்க கூட சண்டை போடுவானா அப்படின்னு பேசுறாங்க. இப்போ இவன் கேட்குறான், சரி டீச்சர்ஸ் எங்க அப்படின்னு கேட்கும்போது டீமன்ஸ் வந்து ஒரு இடத்துல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மற்றவங்களாம் அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவன் என்ன பண்றான், அந்த ஸ்வாட் ஸ்பிரிட் இருக்குல்ல அவர்கிட்ட ஹெல்ப் கேட்குறான், நீங்க இங்கிருந்து இவங்களை பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க அப்படின்னு உடனே அவர் என்ன சொல்றாரு, நீ போயிட்டு வாப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. இன்னொரு சைட்ல இவங்க டீமன்ஸ் கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
நார்மலாக காட்ஸ் எல்லாம் ஹெல்ப்புக்கு வரணும், ஆனால் ஒரு பக்கி பாயெல்லாம் வரல. இவங்க தான் வந்து உயிரை பணையம் வச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்திருக்க டீமன்ஸு ஸ்ட்ராங்காக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய டீமன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. அது என்ன கேட்குது, என்னடா மனுஷங்களாம் இவ்வளோ வீக் ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்குது. ஸோ டீச்சர்ஸ் எல்லாருமே அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு டீமன்ஸ் கிட்ட சண்டை போட்டு சமாளிக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் இவங்களால ரொம்ப நேரத்துக்கு தாக்கு பிடிக்க முடியலங்க. நான் சொன்ன மாதிரி எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குது, டீமன்ஸுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம ஆன்செஸ்டர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ஸ்வாட் அப்படிங்கிறத பயன்படுத்தி அட்டாக் பண்ணலான்னு பார்த்தா அது வந்து இவரோட ஸ்வாடையே கண்ட்ரோல் பண்ணி இவரையே அட்டாக் பண்ணுதுங்க. நல்ல வேளை கரெக்டான நேரத்தில் லின்ஃபங் வந்துட்டான். வந்து அந்த ஒரு டீமனை தடுத்து நிறுத்தி இவங்ககிட்ட டிராகன் ஸ்கேல்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறான். இந்த டிராகன் ஸ்கேல்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு காட் லெவல் வெப்பன் தான். இதை பார்த்த உடனே இவ்வளோ நேரம் வீரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அந்த டீமன்ஸ் எல்லாம் தெரிச்சு ஓட ஆரம்பிக்குதுங்க. விட்டுருவனா உங்களை அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க லின்ஃபங். ஒவ்வொரு டீமனையும் அடிச்சு விரட்டி விடுறான். ஸோ மாஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க, லின்ஃபங் நீயா வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இவன் எப்பவும் போல மரியாதை அப்படிங்கிறத செலுத்தினா, அதெல்லாம் வேணாம்ப்பா விடு, உன்னுடைய ஆறா பார்த்தாலே தெரியுது நீ வந்து டிரான்சென்டென்ட் ரெல்ம் ரீச் ஆயிட்டேன்னு, என்ன லெவல்ல இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து லெவல் 3ல இருக்கேங்க அப்படின்னு உடனே, இல்லை 2 வருஷம் தான்டா போயிட்டு வந்தேன், அதுக்குள்ள டிரான்சென்டென்ட் ரெல்மான்னு சொல்லிட்டு பயங்கர ஆச்சரியமா பாக்குறாங்க. அடுத்து லின்ஃபங் என்ன கேட்கறான்னா, டீமன் அபிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு, அங்க நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கறான். நிலவரம் ரொம்ப கலவரமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவன் என்ன சொல்றான், முதல்ல நான் இங்க ஒரு ஃபார்மேஷனை போடுறேன், ஸோ ஸ்ட்ராங்கஸ்ட் டீமன் எதுவுமே உள்ளுக்குள்ள வராதுன்னு சொல்லிட்டு இவன்கிட்ட அந்த கார்விங் நைஃப் இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஒரு ஃபார்மேஷனை போடுறான். இந்த ஒரு ஃபார்மேஷன் வந்து நேச்சுரல் எனர்ஜி அப்படிங்கிறத பயன்படுத்தி தான் இயங்கும். ஸோ யாரும் இங்கே உட்காந்து இயக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஆனால் யாராவது ஒருத்தர் ப்ரொடெக்ட் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்றான். இப்போ ஒருத்தருக்கு ஒரு மெசேஜ் வருது, என்னடா அப்படின்னா, இந்த டீமன் க்ளோன்ஸை ஒரு சில இடத்துல அடைச்சி வச்சிருக்காங்க இல்லையா, அங்கே எல்லாமே டீமன்ஸ் போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு க்ளோன்ஸை எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ 2 இடம் இருக்கு. லின்ஃபங் வந்து ஒரு இடத்துக்கு போறான், இன்னொரு இடத்துக்கு வந்து மற்றவங்க எல்லாம் போறாங்க. இந்த சிட்டிக்கு பேர் பார்த்தீங்கன்னா டிஎன்ஓ சிட்டி. இதுக்கு முன்னாடி லின்ஃபங் இந்த இடத்துக்கு வந்திருக்கான். இங்கே இருக்கவங்க லின்ஃபங்க்கு ஏகப்பட்ட உதவி செஞ்சிருக்காங்க. இப்போ டீமன்ஸ் வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ணா கூட இந்த சிட்டியை சுற்றி ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அந்த பேரியருக்குள்ளே இருந்து தான் இவங்க சண்டை போடுறாங்க, எதிர்த்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் டீமன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அடிச்ச அடியில் அந்த பேரியரை வந்து உடஞ்சு போச்சு. கீழே அண்டர் கிரவுண்டில் அந்த ஒரு டீமன் க்ளோனை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்செஸ்டர்ஸ் எல்லாம் பிடிச்சி வச்சிருக்காங்க. அது என்ன சொல்லுது, உங்கள் சிட்டி ஃபார்மேஷன் பேரியர் அப்படிங்கிறது உடஞ்சு போச்சு, சீக்கிரம் என்னோட ஜென்ரல்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ளே வந்துருவாங்க, உங்களை என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே அதுவுமே அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ மேலேயும் கலவரமாக இருக்குது, கீழேயும் கலவரமாக இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால ஓரளவுக்கு மேலே சமாளிக்க முடியலங்க. டீமன்ஸ் எல்லாம் இவங்களை பயங்கரமாக அடிக்க ஆரம்பிக்குது. அந்த சமயத்தில் கரெக்டாக லின்ஃபங் உள்ளுக்குள்ளே வந்து இவங்க எல்லாரையுமே காப்பாத்துறான். அந்த டீமன்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணி விட்டான்னு பார்த்துக்கோங்களேன். இவ்வளோ நேரம் இவ்வளோ கும்பல் கஷ்டப்பட்டு அந்த டீமன்ஸ் கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்ததுல இவன் சிங்கிள் ஆளு ஒரே அடியில் அந்த ஒரு டீமனை முடிச்சு விட்டான். இவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இந்த பையன் பாட்டுக்கு வந்தான், ஒரே அடி அடிச்சான் டீமன் செத்து போச்சே அப்படின்னு பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம மற்ற டீமன்லாம் எஸ்கேப் ஆகலான்னு பாக்குது. ஆனா இவன் எப்படி எஸ்கேப் ஆக விடுவான் பாருங்க. அதான் வந்துட்டீங்கல்ல, இங்கேயே தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீமன்ஸையும் துவம்சம் பண்ணி விட்டான். இப்போ அவன் கீழே இறங்கி வந்தோடனே இந்த பொண்ணு போய் கட்டி பிடிச்சி போலா.
அதான் அவங்க வந்து நன்றி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படிங்கிறான். இவர் என்ன கேட்குறாரு, நீ டிரான்சென்டென்ட் ரெல்மில் என்ன லெவலில் இருக்கிறப்பா அப்படின்னு கேட்குறாரு. இவன் லெவல் 3ல இருக்கான் இல்லையா. அந்த பொண்ணு சொல்கிறா, என்னது என் ஆன்செஸ்டரே லெவல் 2 தான், நீ லெவல் 3யா அப்படின்னு கேட்குறா. இப்போ அவர் கேட்குறாரு, ஹோலி ஸ்டோன்ஸ் கிடைச்சதா அப்படின்னு கேட்கும்போது கொண்டு வந்திருக்கேங்க அப்படிங்கிறான். இப்போ ஒரு குரல் கேட்குது, கொண்டு வந்து என்ன பண்ண போற அப்படின்னு ஒரு குரல். என்னடான்னு பார்த்தா அந்த டீமன் க்ளோன் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு க்ளோன்ல மொத்தமாக அந்த இடத்துக்கு 3 க்ளோன் வருது. லின்ஃபங் பார்க்குறான், ஓகே 3 பேரும் ஒன்றா வந்துட்டீங்களா, எனக்கு வேலை மிச்சம் அப்படிங்கிறான். அங்கே இருக்க ஒரு டீமன் க்ளோன் நம்ம ஹீரோ என்ன தெரியுமா கேட்குது, நீயும் அந்த ட்ரீ ஆஃப் லைஃபும் சேர்ந்து தானடா மெயிலிங்கை வந்து கொன்னீங்க அப்படின்னு கேட்குது. நம்ம பறவை என்ன சொல்லுது, இங்கே பாரு, நீயும் வந்து மெயிலிங் ஷில்லிங் மாதிரி சாகக்கூடாதுன்னா ஒழுங்கா சரண்டர் ஆயிடு அப்படிங்குது. அந்த ஷில்லிங் அப்படிங்கிறது செத்து போனதே இப்போதான் அந்த டீமன்ஸுக்கு தெரியும். என்னது ஷில்லிங்கை கொன்னுட்டீங்களா, உங்களை விட மாட்டேன்னு சொல்லிட்டு அதை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குதுங்க. இங்கே தான் இந்த எபிசோட் முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.